உள்ளத்திற்கு ஓய்வளிக்கும் சிவபாபா, கள்ளமில்லா உண்மையான அன்பு தந்தையே. உள்ளத்திற்கு ஓய்வளிக்கும் சிவபாபா, கள்ளமில்லா உண்மையான அன்பு தந்தையே. வெள்ளமாக சக்தி தரும் சக்தி கடலே, துள்ளி வந்த உன்னிடமே தூய்மை கடலே. வெள்ளமாக சக்தி தரும் சக்தி கடலே, துள்ளி வந்த உன்னிடமே தூய்மை கடலே. எல்லை இல்லா சுகம் தரும் சிவபாபா, எல்லை இல்லா ஆஸ்தி தரும் வள்ளல் பாபா. இல்லை என்பதில்லாத கடல் பாபா, இல்லறத்தை தூய்மையாக்கும் சிவபாபா. கல் புத்தியை தங்கமாக்கும் சிவபாபா, சர்வ வல்லமையும் கொண்டவராம் சிவபாபா. கல் புத்தியை தங்கமாக்கும் சிவபாபா, சர்வ வல்லமையும் கொண்டவராம் சிவபாபா. வள்ளலாகி பாக்கியம் தரும் சிவபாபா, உந்தன் கல்விக்கு தான் எல்லை உண்டோ மேரா பாபா. வள்ளலாகி பாக்கியம் தரும் சிவபாபா, உந்தன் கல்விக்கு தான் எல்லை உண்டோ மேரா பாபா. வாய்மையும் தூய்மையும் கொண்ட சிவபாபா, நல்ல வாய்ப்பளித்து வரம் தரும் வரதாதா. வாய்மையும் தூய்மையும் கொண்ட சிவபாபா, நல்ல வாய்ப்பளித்து வரம் தரும் வரதாதா. பொய்மை இல்லை எம்மிடத்தில் சிவபாபா, நாங்கள் என்றென்றுமே உன் வாரிசு சிவபாபா. பொய்மை இல்லை எம்மிடத்தில் சிவபாபா, நாங்கள் என்றென்றுமே உன் வாரிசு சிவபாபா. சிவபாபா.